ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? உண்மையான தைரியம் என்ன அப்படிங்கிறது பைபிள், ராமாயணம், மகாபாரதம் எல்லாத்துலேயுமே சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் அதுதான் உண்மையான தைரியம் அப்படிங்கிறது யாரும் அதை பார்க்கும்போது புரிஞ்சிக்க மாட்டோம். ஏன்னா கத்தி எடுத்துகிட்டு சண்டை போடுறது தான் தைரியம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் எந்த மதமும் அதை போதிக்கலை. ஆனால் அது நேரடியாக சொல்லப்படாததுனால, நேரடியாக வன்முறையே காட்டப்பட்டிருக்கிறதுனால வன்முறையைத்தான் அது போதிக்குதோ அப்படின்னு மனிதர்கள் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ உண்மையான தைரியம் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும்னா, ராமர் காட்டுக்கு துரத்தப்படுறார் இல்லையா, அதாவது வீட்டை விட்டு வெளியேறார். உண்மையில் அது நடந்த சம்பவம் கிடையாது. எந்த மதத்தில் உள்ள விஷயமும் ஏற்கனவே நடந்த சம்பவம் இல்லை. கலியுகத்தின் இறுதி காலமாகிய இப்போ நடக்கிற சம்பவம். ஸோ இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்கள் வீட்டை விட்டு நீங்கள் வெளியில் போகிறீங்கன்னா அதுக்கு என்னென்னலாம் காரணம் இருக்கும் இல்லையா? சொத்து அபகரித்து உங்களை ஏமாற்றலாம். ஸோ மெயின் அதுதான் இல்லையா? ஸோ உங்களுக்கு துரோகம் நடக்குது, ஒன்று எதிர்த்து சண்டை போடலாம், அது யாருக்கு சாதகமாக வரும்னு தெரியாது, வெட்டு குத்துன்னு போயிடும். ஸோ பெஸ்ட்டு வெளியேறது தான். அந்த மாதிரி சூழ்நிலையைத்தான் கதைப்படி வேறு ஏதோ ஒரு காரணம் காட்டி வெளியேறுற மாதிரி ஒவ்வொரு மதத்திலும் காட்டப்பட்டிருக்கும். உதாரணத்துக்கு சூதாட்டத்தில் தோற்று போய் வெளியேறுறாங்க பாண்டவர்கள்னு. இங்கே இவர் எதுவுமே பண்ணல ராமர். அவங்க அப்பா கிட்ட வந்து அவங்க சித்தி சத்தியம் வாங்குறாங்க, இந்த மாதிரி உன் பையனை காட்டுக்கு அனுப்பிச்சிட்டு என் பையன் ஆட்சி செய்யணும், அதாவது ரெண்டாவது பையன் மூணாவது பையன் ஆட்சி செய்யணும் அப்படின்ட்டு. ஸோ அதனால் அவர் வெளியேறதா காட்டுறாங்க. இங்கேயும் துரோகம் தான் நடக்குது. இது வேற ஒரு விதமாக பைபிளில் காட்டப்பட்டு இருக்கும். நிறைய இடத்துல மோசஸ் வந்து அடிமைகளை அழைச்சிட்டு வெளியேறாரு அப்படி காட்டியிருப்பாங்க ஒரு திருவிழாவுக்காக. ஸோ திருவிழாவுக்காக யாராவது ராஜ்யத்தையே விட்டுட்டு வருவாங்களா? ஸோ அதை நம்புகிற மாதிரி இல்லை இல்லையா? ஸோ எல்லாமே இப்போ இருக்கக்கூடிய விஷயம்தான். அதே மாதிரி யாக்கோபோடைய கதை இருக்கும். ஜேக்கப் அவனுடைய அண்ணன் இவனை கொன்னுடுவான் அப்படின்ற பயத்தில் வெளியேறாங்க. ஸோ கதைப்படி வேறு என்னென்னமோ இருக்கும், அது எதுவுமே நம்புகிற மாதிரி இருக்காது. ஒரு கரிமீன் வாங்கி கொடுத்தாரு, உடனே ஆசீர்வாதம் வந்து தம்பிக்கு கிடச்சிருச்சு அண்ணனுக்கு பதிலாக, அதனால் அண்ணனுக்கு கோபம் வந்துச்சு. ஆசீர்வாதம் கிடச்சதுக்காக கொலை பண்ண வருவாங்க, யோசிச்சு பாருங்க. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த சொத்து அபகரிக்கிற விஷயம், இந்த மாதிரி துரோகம் நடக்கிற விஷயம்தான். ஸோ அப்போ அந்த இடத்துல இருக்க பிடிக்காமல், துரோகம் செய்தவர்களை பார்க்க பிடிக்காமல் அல்லது முடியாமல், அவங்கள பார்த்தாலே கோபம் வரும், உடம்பெல்லாம் நடுங்கும், அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக வெளியேறது தான் இத்தனை கதைகளிலும் சொல்லப்பட்ட விஷயம். ஆனால் இந்த கதைகளில் பெரும்பாலும் மீண்டும் அவர்களை சந்திப்பாங்க பல வருடம் கழிச்சு, இல்லையா? 14 வருடம் வனவாசம் கழித்து பாண்டவர்கள் மீண்டும் வந்து சந்திக்கிறாங்க. ராமரும் அதே மாதிரி வந்து சந்திக்கிறார். யாக்கோபும் அதே மாதிரி அவங்க அண்ணன் ஏசாயா வந்து பல வருடம் கழித்து வந்து சந்திப்பான். ஸோ இங்கே என்ன நடக்குது தெரியுமா? உண்மையில் ஆன்ம பலம் இல்லாததுனால வெளியேறாங்க அல்லது வெளியேற்றப்படுறாங்க. எதிர்த்து சண்டை போடலை, ஏன்னா இறைவனுடைய வழியை பிடிச்சாச்சு, ஸோ அஹிம்சை வழி. பட் இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடியதை தாங்கக்கூடிய சக்தி எடுத்த உடனே ஆத்மாவுக்கு இருக்காது, ஆன்ம பலம் இருக்காது. ஸோ அப்போ அந்த வெளியில் போகிற நேரம் அவர்கள் அந்த ஆத்ம பலத்தை நிரப்பிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் அங்கே சொல்லப்படலை இல்லையா? அண்ணனுக்கு பயந்துட்டு போனவர் திரும்ப எப்படி வராரு இல்லையா? திரும்ப வரும்போது என்ன வேணாலும் நடக்கும் தானே. ஐயோ திரும்ப சொத்துக்கு தான் வராமல் இருக்குது, அவனை கொலை பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க எல்லா விஷயத்துலையுமே இல்லையா? அப்போ இங்கே அவங்க சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத விட அவங்க சந்திக்கிறாங்க. இவங்க அவங்கள போய் சந்திக்கிறாங்களா அல்லது அவங்க இவங்கள போய் சந்திக்கிறாங்களான்றது விஷயம் கிடையாது. அதை சந்திக்கக்கூடிய தைரியத்தை, ஆத்ம பலத்தை, மனோபலத்தை இடைப்பட்ட காலத்தில் அவர்கள் நிரப்பிக்கிறாங்க. அவர்களை பார்க்கும் தைரியம் அவர்களுக்கு வருவதினால் அவர்களைத்தான் மகாவீரர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்து தெய்வங்கள் வந்து நிறைய ஆயுதங்களோட காட்டுறதெல்லாம் இந்த வீரத்தில் சிறந்தவர்கள் அப்படிங்கிறதுனால தான். இது எப்படி சாத்தியமாச்சு? ஏன்னா எது வேணாலும் நடக்கும் தான் இல்லையா? ஏன்னா நிறைய கொலைகள் நம்மளை கொலை பண்ண போகிறாங்கன்னு தெரியாத நேரத்தில் தான் நடக்குது இல்லையா? கூடவே இருந்து சொத்துக்காக கொலை பண்ணுறது, விஷம் வச்சு கொல்றது, இந்த மாதிரி நிறைய கொலைகள் இது நடக்கும்னே தெரியாத நேரத்தில் நடக்குது. ஆனால் கொன்னுடுவாங்களோ அப்படின்னு அந்த ஒரு பயத்தில் போகிறாங்க இல்லையா? அந்த பயம்தான் பயங்கரமான பயம். ஏன்னா அதை பற்றி சிந்தனையே இல்லாமல் ஒருத்தன் இறக்கும்போது மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த இறக்கும்போது பதறி இருப்பான். அப்புறம் பேய் அலையும் போது கொஞ்ச நேரம் பதறுவான்னு வச்சுக்கோங்க. ஆனால் உயிரோடு இருக்கும்போதே நமக்கு எதிராக இவங்க இப்படி பண்ணுவாங்களோ அவங்க இப்படி பண்ணுவாங்களோ, அந்த பயம் ரொம்ப ரொம்ப கொடூரமானது. இப்போ இந்த எல்லா விஷயத்துலையுமே, இந்த எல்லா கதைகள்லையுமே பார்த்தீங்கன்னா அவங்க விலகி போகிறாங்க இல்லையா, அதுக்கு இடையில் நிறைய சம்பவங்கள் நடக்கும். மெயினாக ஒரு சம்பவம் நடக்கும். அது என்ன தெரியுமா? காமம் சார்ந்த ஒரு சோதனை நடக்கும். ராமருக்கு சூர்பனகை மூலமாக அது நடக்கும்.
அர்ஜுனனுக்கு அதே மாதிரி ஒரு தேவலோக ரம்பை மூலமாக ஒரு சோதனை நடக்கும். யாக்கோபுக்கு அதே மாதிரி அக்கா தங்கச்சி ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்குவான். ஸோ காமத்தில் பலகீனமாக இருக்கிறாங்கன்னு அர்த்தம். இதுதான் விஷயமே. ஆனால் ஒரு டைமுக்கு அப்புறம் அவங்க பலசாலியாக மாறுறாங்க. ஏன் இதில் அதை காட்டுறாங்க அப்படின்னா, காமத்திற்கும் இந்த பிரச்சனையை எதிர்கொள்வதற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. இன்றைக்கி மனிதர்களுக்கு வந்து அந்த பொறுமை சக்தி இல்லாமல் இருப்பதற்கு காரணம், எதையும் எதிர்கொள்ளும் தைரியம் இல்லாமல் இருக்கிறதற்கு காரணம், அவர்கள் காமத்தில் மிகவும் மூழ்கி கிடக்கிறாங்க அப்படிங்கிறது தான். அப்படின்னா டக்குன்னு யாராலையும் புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா காம வயப்படுறதுக்கும் சரி தைரியத்துக்கும் சரி ரெண்டுமே மனதினால் நடக்கிற விஷயங்கள் தான் இல்லையா? ஒரு நபர் உங்ககிட்ட நெருங்கி பழகுறாங்க அப்படின்னும் போது அந்த மனம் தடுமாறுது இல்லையா? அப்படி தடுமாறுது அப்படின்னாலே மனம் வந்து ஸ்ட்ராங்காக இல்லைன்னு அர்த்தம். ஸோ பழைய படங்கள்லாம் அது வரும், நான் என்ன அவ்வளோ பலகீனமானவனா அப்படியெல்லாம் வரும். அப்போ அப்படி பலகீனம் ஆகுதுன்னு அர்த்தம், வெளியில் இருக்கிற ஒரு தூண்டுதல் இங்கே மனதை பாடாப்படுத்துது, ஆட்டுவிக்குது. அப்போ அந்த மனம் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை, அந்த அளவுக்கு மனம் பலகீனமாக இருக்குதுன்னு அர்த்தம். அல்லது புத்தி பலகீனமாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா புத்தி கட்டுப்பாட்டில் மனம் இருக்கணும், கட்டுப்படுத்துகிற சக்தி புத்திக்கு இல்லை காமத்துக்கு அடிமையானதுனால. காமத்துக்கு எந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் மனதை பழக்கப்படுத்துகிறீங்களோ, ஆபாச படங்கள், காமம் சார்ந்த எண்ணங்கள், இந்த மாதிரி விஷயத்தில் அந்த அளவுக்கு அது பலகீனமாயிட்டே இருக்கும். அப்படி பலகீனமாகும் பொழுது இந்த மாதிரி சோதனைத்தாள் வரும்பொழுது உங்களால் அதை எதிர்கொள்ள முடியாது. மனம் பதறும், தேவையற்ற எண்ணங்களை உருவாக்கும். எப்படி காமத்திற்கு தேவையற்ற எண்ணங்கள் உருவாகிட்டே இருக்குதோ காமம் சார்ந்த எண்ணம், அதே மாதிரி தான் ஒரு பதற்றமான சூழ்நிலையிலையும் இப்படி ஆகிடுமா அப்படி ஆகிடுமா, இந்த எண்ணம் உங்களை சாகடிச்சிடும். இதுதான் பெரிய விஷயம். யாரோ சொன்னாங்க, ஒருத்தனை சாகடிக்கிறத விட உன்னை கொன்னுடுவண்டா அப்படிங்கிற அந்த வார்த்தை சொன்னீங்கன்னா அதுவே அவனுக்கு கொன்னுடும். அந்த பயத்தில் அப்படி ஆயிடுமோ ஆயிடுமோன்ற பயத்திலே இறந்துடுவாங்க அப்படின்வாங்க. ஸோ அதே மரண பயம் இயேசுவுக்கும் கடைசியில் வருது இல்லையா? அப்போ அவர் என்ன பண்ணுறாரு? தப்பிச்சு போகிறத பற்றிலாம் நினைக்கல, ஜபம் பண்ணுறார். மற்றவங்களையும் ஜபம் பண்ண சொல்லுவார், எனக்காக ஜபம் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஆனால் மற்றவங்களும் தூங்கிடுவாங்க. ஸோ இங்கே என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இது எல்லாமே கலியுகத்தின் கடைசியில் நடக்கிற விஷயம். இது 5000 வருட காலச்சக்கரம். இதில் முதல் பாதி சொர்க்கம். அப்போ ஆத்ம பலமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆத்ம பலம் இழந்துக்கிட்டு வர வர 2100 வருஷம் கழிச்சு இதே பூமி நரகமாகுது. பலம் கொஞ்சம் அதிகமாக குறைய ஆரம்பிக்கும். இப்போ கலியுகத்துடைய இறுதியில் இருக்கிறோம். இந்த நேரம் தான் சிவபெருமான் ஒரு வயோதிகர் உடலில் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். அந்த வயோதிகருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். ஸோ அந்த பிரம்மா வாய் வழியாக இந்த ஞானத்தை கேட்குறவங்க தான் பிரம்மா குமார் குமாரிகள். ஸோ இப்போ கடவுள் வந்திருக்கிறது எதுக்கு? கலியுகம் அழிந்து இதே பூமி சத்தியுக சொர்க்கமாக போது அங்கே நீங்கள் போகணும். அதற்கு ஆத்மா பலமாகணும். அதற்கு ஆத்மா பலகீனமாகிறதுக்கு காரணமான வெளி உலக கவர்ச்சியிலேருந்து புத்தி விலகணும். காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இதிலிருந்தெல்லாம் புத்தி விலகணும். இதெல்லாம் ஆத்மா பலகீனம் ஆகிறதுனால வரக்கூடிய விஷயங்கள். அப்போ ஆத்மா பலப்படுத்தணும் அப்படின்னா எப்போவுமே ஆத்மா பலமாக இருப்பவர் சிவபெருமான் மட்டுமே. அவரைத்தான் அல்லாஹ் பரமபிதான் மற்ற மதத்தில் சொல்கிறாங்க, கடவுள் ஒருவர். செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார். ஆத்மாவும் புருவ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி இருக்குது. ஸோ உடல் இல்லாத ஆத்மா நான் புரிஞ்சுக்கோங்க. அந்த ஆத்மா இப்போ பலகீனமாக இருக்குது. காமம், கோபம் போன்ற அழுக்கு சேர்ந்துருச்சு. அதை ஃபுல்லாக எரிக்கிறதுக்கு சிவபெருமானை செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி நான் நினச்சிக்கிட்டே இருக்கிறேன். என்ன பண்ணாலும் இந்த நினைவு இருந்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பாண்டவர்கள் காட்டில் தவம் பண்ணுவாங்க. அந்த யுத்தத்துக்கு தயாராகணுன்ட்டு தவம் பண்ணுவாங்க. அப்படி தவம் பண்ணும் பொழுது தான் அர்ஜுனனுக்கு அந்த தேவலோக ரம்பை மூலமாக ஒரு சோதனை வருது. உன் அழகில் மயங்குறான் அப்படி இப்படி. ஆக்சுவலாக அர்ஜுனன் போகிற இடமெல்லாம் கல்யாணம் பண்ணுவார். நிறைய பெண்களுக்கு அவர் பிடிக்கும் அழகாக இருக்கிறதுனால. ஆனால் அப்படிப்பட்டவர் அவர் திருமணம் பண்ண பெண்களை எல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி அழகுள்ள தேவலோக ரம்பையே அவருடைய அழகில் மயங்கி காதலை வெளிப்படுத்தும் போது நான் உங்களை தாயாக பார்க்குறேன் அப்படின்ட்டு வந்துடுவார். அப்படின்னா இங்கே என்ன நடக்குதுன்னா ஆத்மா பலம் ஆகுது. இந்த பலம்தான் பின்னாடி அவர்களுக்கு துரோகம் செய்தவர்களை பார்க்கக்கூடிய தைரியத்தை கொடுக்குது. அது எப்படி பார்க்கும்போது அவங்க இதெல்லாம் பண்ணாங்களே அந்த எண்ணம் உருவாகுது இல்லையா, அந்த எண்ணத்தை உருவாக்குறது தான் ஆத்மா பலகீனமாக இருக்கிறனால நடக்குது. இப்போ ஆத்மா பலமாகும்போது அந்த எண்ணம் வராது. அடுத்தது உடலையே பார்க்க மாட்டோம், ஆத்மாவை தான் பார்ப்போம். ஏன்னா ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, அனைத்து காரியத்தையும் உடல் மூலமாக செய்கிறது ஆத்மா தான். இந்த 5000 வருடத்தில் என்ன நடக்குதோ அதே தான் திரும்ப திரும்ப நடக்கும். அப்படின்னா ஒவ்வொரு ஆத்மாவும் இந்த 5000 வருடத்தில் ஒவ்வொரு உடம்புல என்னென்ன பாகம் எந்தெந்த நேரம் நடக்கணுன்றது ஏற்கனவே பதிவாகி இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ அதை தான் அவங்க நடிக்கிறாங்கன்னும் பொழுது அதை நினைத்து நாம் கோபப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இதெல்லாம் இறைவன் தினம் தினம் இந்த ஞானம் பிரம்மகுமாரிகள் மூலமாக கொடுப்பார். ஸோ அதை கேட்டுட்டு இறைவனையும் நினைக்க நினைக்க அந்த ஞானம் மட்டுமே நீங்கள் கேட்க கேட்க அதை பற்றி மட்டுமே சிந்தனை செய்ய செய்ய ஆத்மா பலமாகும். கூடவே வெளி உலக விஷயத்தையும் யோசிச்சிங்கன்னா ஆத்மா பலகீனம் ஆகிடும். ஸோ இதோடைய நினைவு தான் இந்து மதத்தில் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் வீட்டுக்கு அதை ஸ்ட்ரைட்டாக வந்துடணும், வழியில் எங்கேயும் வேறு இடத்துக்கு போகக்கூடாது, யார் கூடயும் பேசக்கூடாது அப்படின்னா தான் இறைவன்கிட்ட அந்த சக்தியை பெற்று வெளி உலகத்தில் நீங்கள் அதை இழந்துடக்கூடாது வெளி உலக கவர்ச்சியில் சிக்கி. அதுதான் அதோடைய அர்த்தம். ஸோ இப்படி நீங்கள் இருக்கும் பொழுது இந்த ஜென்மம் மட்டும் இல்லை, பல ஜென்மமாக நாம் நிறைய பேருக்கு துக்கம் கொடுத்துருப்போம், அல்லது மற்றவர்கள் துக்கம் கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே உங்கள் எதிர வருவாங்க, அந்த ஞாபகம் கூட வரும். ஆனால் அதை மீறி அடுத்த எண்ணம் வராது. இறைவன் நினைவு, நான் சொர்க்கத்துக்கு போயிட்டுருக்கிறேன், சொர்க்கத்தில் மிக உயர்ந்த பதவி ஸ்ரீ நாராயணன் பதவி. ஸோ அந்த பதவியை அடையிறது தான் என்னுடைய லட்சியம்னு கடவுள் சொல்கிறார். அவர் தூய்மையின் பலம் 100% நிரம்பியவராக இருப்பார். ஆத்ம உணர்வு ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் அந்த நாமம் கொழுந்து விட்டு எரியிற மாதிரி இப்படி மேல் நோக்கி போட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த நாராயணன் ஆகிறேன், கலியுகம் அழிந்து சொர்க்கம் வரப்போகுது, இதே சிந்தனை இருக்கும் பொழுது எதை பார்த்தாலும், உலகழிவே பார்த்தாலும் ஆஹா இது முடிஞ்சவொடனே சொர்க்கம் வரப்போகுதேன்ற அந்த போதை தான் வரும். அந்த போதையில் இருக்கும்போது உங்களை சுற்றி வைப்ரேஷனே அவ்வளோ பாசிட்டிவாக இருக்கும். அப்போ நெகட்டிவான ஒரு ஆத்மா உங்ககிட்ட வரும்போது அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாம் காணாமல் போய் அதுக்குள்ளே பாசிட்டிவ் வைப்ரேஷன் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதன் மூலமாக இதுதான் நடக்குது. அந்த யாக்கோபு ஏசாயை பார்க்க வரும்போது எப்படி அவன் வந்து கோபம் இல்லாமல் மாறினான்? ஏன்னா இவர் அந்த பலசாலி ஆகிறார். ஸோ அந்த பலசாலி ஆகிற விஷயம் வந்து நிறைய இடங்கள் அங்கங்கே வெளிப்பட்டு இருக்கும். உதாரணத்துக்கு அந்த வழியில் வரும்பொழுதே, அண்ணனை பார்க்க வரும்பொழுது ஒரு ஆற்றை கடக்கும்போது சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தன் வந்து சண்டை போடுவான். இவரும் சண்டை போடுவார். அதுக்கப்புறம் அவர் காலை பிடிச்சிட்டு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணாதான் விடுவேன் அப்படின்னு அர்த்தம். நமக்கு துக்கம் கொடுப்பவர்களுக்கிட்டையும் நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கணும். எப்படி? அவர்களுக்கு நீங்கள் ஆசீர்வாதம் கொடுக்கறதன் மூலமாக. நீங்கள் கொடுத்தா தான் அது கிடைக்கும் இல்லையா? உங்களை சபிக்கிறவங்களும் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு உங்கள் மனம் பக்குவப்படுது. உண்மையிலே இயேசுடைய கதை இங்கேயே வந்துடுது, அது யாருக்கும் தெரியல, இங்கேயே இருக்கும், எல்லாமே பழைய ஏற்பாட்டிலே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு மனநிலையை எப்படி எடுத்துகிட்டு வர முடியும்? இறைவன் நினைவில் இருக்கிறதன் மூலம், இறைவன் ஞானத்தையே சதா கேட்கறதன் மூலமாக மட்டும்தான் சாத்தியம். ஸோ அப்போ தான் கடைசி நேரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய துரோகம் செய்தவர்களும் உங்கள் தொடர்பில் உங்கள் முன்னாடி வருவார்கள். ஸ்தூலமாக வராட்டினாலும் கூட உங்களுக்கு வரா மாதிரி தெரியும், காட்சியாவது கிடைக்கும், உங்களுக்கு நிஜம் மாதிரியே தான் அனுபவமாகும். அந்த நேரம் இவன் இப்படி பண்ணிட்டானேன்னு ஒரு எண்ணம் வந்துட்டாலே ஆத்மாவுடைய சக்தி இன்னும் குறையும். சக்தி குறையிறதுனால தான் அந்த எண்ணம் வருது. அந்த எண்ணம் வந்து இன்னும் குறைச்சிடும். சக்தி குறைய குறைய சொர்க்கத்தின் ஆரம்பத்தில் பிறக்காமல் லேட்டாக பிறப்பீங்க. அதான் தண்டனை. அப்போ ஆரம்பத்தில் பிறக்கணும், குழந்தை மாதிரி பரிசுத்தமாக இருக்கணும். குழந்தைக்கு வந்து இவன் இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான் அவனை பழி வாங்கணும் இந்த மாதிரி எண்ணமே இருக்காது இல்லையா?
அந்த மாதிரி பலசாலியாக ஆகணும். ஏன்னா குழந்தை உண்மையிலே உடல் பலகீனமாக இருந்தாலும் ஆத்மா பலமாக இருக்கும். வளர வளர உடம்பு வேணால் பலமாக இருக்கும், ஆனால் ஆத்மா பலகீனமாகிடுது. அதான பிரச்சனை. குழந்தைய அடித்தாலும் கம்முன்னு இருக்கிற குழந்தை பெருசாகி ஸ்லைட்டாக அப்படி முறைச்சாலே அவ்வளோ கோபம் வருது. அப்போ யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ. அப்போ மனம் உறுதியாக இருக்க வேண்டியது தான் ரொம்ப முக்கியம் உடல் பலத்தை விட. ஸோ நான் சொத்து பிரச்சனையை வச்சு சொன்னேன். இது இல்லாமல் நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லையா? கணவன் துரோகம் பண்ணிட்டு போயிருக்கலாம், மனைவி துரோகம் பண்ணிட்டு போயிருக்கலாம். இந்த மாதிரி நேரத்தில் அவங்கள திரும்ப பார்க்கும்பொழுது, வேற ஒரு ஜோடியோடு அவங்கள பார்க்கும்பொழுது எவ்வளோ கோபம் வரும் இல்லையா? ஆனால் அதை பார்த்து உங்கள் மனம் கொஞ்சம் கூட பதறாமல் இருக்கிறது தான் தைரியம். அந்த தைரிய சக்தியைத்தான் இறைவன் நினைவில் இருந்து நாம் நிரப்புகிறோம். அதன் மூலம் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் எல்லாத்துலேருந்தும் புத்தி விலகும். இதெல்லாம் விலகுனாதான் அதை எதிர்கொள்ள முடியும். இதுதான் யுத்தம் நமக்குள்ளே நடக்குது. அந்த பலகீனமான எண்ணத்தை அழித்து டக்கு டக்குன்னு இறைவனோட மட்டும் புத்தியை இணைச்சிக்கிட்டே இருக்கணும். இணைக்க இணைக்க ஆத்ம சக்தி பெறும். ஸோ இது இறைவனே நேரடியாக கற்றுக் கொடுக்குற யோகம், ராஜயோகம். இது தெரியாதனால மனிதர்கள் வந்து சுவாசத்தை கவனிங்க, மந்திரம் சொல்லுங்கள், சக்கராவை கவனிங்க, இந்த மாதிரி சொல்கிறாங்க. அது ஹட யோகம். மேபி அதனால் உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கலாம். பட் ஆத்மாவில் இருக்கக்கூடிய பாவம் அழிந்து ஆத்மாவை பலப்படுத்தக்கூடியது இறைவனை நினைப்பதினால் மட்டுமே சாத்தியம். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.